லைஃப்ல நம்ம எல்லாருக்குமே வந்துட்டு கண்டிப்பா வாய்ப்பு கிடைக்கவே கிடைக்காது. ஆனா அப்படி ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை கபுக்குன்னு பிடிச்சிங்கன்னு அப்படியே எப்படியாவது மேல வந்துடணும். ஸோ ஏன்னா வாய்ப்பு ஒரு முறை தான் கிடைக்கும். ஒரு வாட்டி வாய்ப்பு போயிடுச்சுன்னா மறுபடியும் அந்த வாய்ப்பு எத்தனை வருஷம் கழிச்சு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நவீன சரஸ்வதி சபதத்துல சிவனாச்சி அவர் சொல்லியிருப்பாப்பல. ஸோ இது எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கோ இல்லையோ, ஆனா இந்த விஷயம் வந்துட்டு நம்ம ஓவியாவுக்கே அப்படியே பொருந்தும். என்ன மேட்ரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஓவியா வந்துட்டு களவாணி படத்துல வந்துட்டு செம்மையா ஹிட் ஆச்சு. ஆனா அதுக்கப்புறமா வந்துட்டு தமிழ் சினிமாவில் இவங்க எவ்வளவுதான் படம் நடிச்சாங்களும் இவங்க பேர் வந்துட்டு சொல்ற அளவுக்கு ஒன்றும் எந்த ஒரு படமும் வரவே இல்லைங்க. ஆனா இது எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிற மாதிரி Bigg Boss அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி வந்துச்சு. அந்த Bigg Boss நிகழ்ச்சியை வந்துட்டு அப்படியே செம்மையா பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த Bigg Boss நிகழ்ச்சியில வந்துட்டு இவங்க வந்துட்டு ஸ்விம்மிங் பூல்ல குதிச்சு தற்கொலைலாம் பண்ணிக்கிறதுக்கு ட்ரை பண்ணாங்க. ஸோ இந்த விஷயம் எல்லாமே வந்துட்டு செம்ம பரபரப்பா போச்சு. பிக் பாஸ்ல வந்துட்டு ஓவியாவுக்கு ஆர்மி ஓபன் பண்ணாங்க. ஓவியாவுக்கு அத்தனை கோடி மக்கள் வந்துட்டு ஓட்டு போட்டாங்க. இப்படி ஏகப்பட்ட பேர் வந்துட்டு ஓவியாவை ஆதரிக்க ஓவியாவுடைய பேர் எங்கேயோ போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாங்க. சரி, Bigg Boss வீட்டை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறமா கண்டிப்பா ஓவியா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட நடிக்கிறது கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்ற அளவுக்கு அவங்களுடைய புகழ் இருந்துச்சு. ஆனா அது எல்லாமே வந்துட்டு ஒரே உல்டா. ஏன்னா அந்த மாதிரி எந்த ஒரு சம்பவமும் நடக்கவே இல்லை. இதே மாதிரி ஏதோ ஒரு சாதாரண படத்தை தான் நடிச்சு வந்திருந்தாங்க. ஆக்சுவலா வந்துட்டு சிலுக்குவார்பட்டி சிங்கம் அப்படின்ற மாதிரி ஒரு படத்தை நடிச்சிருந்தாங்க ஓவியா. ஸோ இந்த படத்துல வந்துட்டு ஓவியாவோட கெட்டப் வந்துட்டு டாப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எதிர்பார்த்தாங்க. ஏன்னா பிக் பாஸ்க்கு அப்புறமா வர முதல் படம் இது ஓவியாவது அப்படின்னு சொல்லி பார்த்தா அதான் கிடையவே கிடையாது. ஒரு குத்தாட்டம் ஆடுற மாதிரி தான் வந்திருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐட்டம் கேர்ள் அப்படின்ற மாதிரி தான் வந்தாங்க. எல்லாருக்கும் வந்துட்டு ஒரு மாதிரி மூஞ்சி சுழிச்சா மாதிரி போச்சு. ஓவியாவோட ரசிகர்களுக்கு இன்னும் மூஞ்சி 8-9 கோணலா போயிடுச்சுன்னா பாத்துங்க. இருந்தாலும் தலைவியை விட்டு கொடுக்காத ஓவியா ஆர்மி என்ன பண்ணாங்க, எங்க தலைவியோட 90 ml படம் வருது, கண்டிப்பா அது செம்மையா போயிடும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தாங்க. ஆனா இந்த படத்தோடைய டீசரு ட்ரைலரே வந்துட்டு தமிழக மக்கள் காரி காரி துப்பிட்டாங்க. இப்படி ஒரு படத்துல எதுக்காக ஓவியா நடிக்கணும், இதெல்லாம் தேவையா, ஓவியாவுக்கு குழந்தைங்க ஃபேன்ஸ் வேற அதிகம், இந்த மாதிரி இவங்க நடிச்சா குழந்தைங்களாம் கெட்டு போயிடாதா அப்படின்னு சொல்லிட்டு மகளிர் எல்லாமே ஓவியாவை திட்ட ஆரம்பிச்சாங்க. எந்த வாயில ஓவியா நல்லவ, ஓவியா வந்துட்டு எங்களுக்கு ஆதரவு அப்படி இப்படின்னு சொன்னாங்களோ அதே ஓவியால ஓவியா வந்துட்டு பயங்கரமா காரி காரி துப்ப ஆரம்பிச்சாங்க. ஆனா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஓவியா வந்துட்டு இது பத்தி கொஞ்சம் கூட கவலையே படாம இதுக்கும் எதுக்கும் சம்மந்தமே கிடையாது அப்படின்ற மாதிரி ரொம்பவே திமிராவே பதில் சொல்லிட்டு வந்திருந்தாங்க. ஸோ இதனால வந்துட்டு மக்கள் இன்னும் அதிக அளவுல ஓவியா மேல செம்ம காண்டாயிட்டாங்க. சரி, மக்களை வந்துட்டு லைட்டா கொஞ்சம் குஷிப்படுத்துறதுக்காக அடுத்ததான் என் தலைவி வந்துட்டு காஞ்சனா 3 படத்துல நடிச்சிருக்காங்க, அந்த படத்தை சூப்பரா இருக்கும் தலைவி அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தா அதுவும் வந்துட்டு தற்போது பயங்கர அட்டு ஃபிளாப்பே. போன வாரத்துல வந்துட்டு காஞ்சனா 3 வெளியே வந்திருக்கு. ஸோ இதுல வந்து லாரன்ஸ்க்கு கிட்டத்தட்ட ஒரு 4-3 அத்தை பொண்ணுங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதுல வந்துட்டு ஒரு அத்தை பொண்ணா நம்மளோட ஓவியா நடிச்சிருக்காங்க. ஸோ என்ன மேட்ரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, மற்றவங்களுக்கு இருக்க கதாபாத்திரத்தின் டெப்த் கூட ஓவியாவுக்கு கிடையவே கிடையாது. அவங்களுடைய கதாபாத்திரம் இருந்தாலும் ஒண்ணுதான் இல்லைனாலும் ஒண்ணுதான் அப்படின்ற மாதிரி தான் அந்த படத்துல இருந்துச்சு. இதனால ஓவியாவோட புகழ் வந்துட்டு அகல பாதாளத்துக்கு குதிச்சிடுச்சு. வாய்ப்பு ஒண்ணு சரியா கிடைச்சது, அதை சரியா பயன்படுத்தினாலும் அந்த வாய்ப்பை வச்சு இவங்களால முன்னாடி போவதுக்கு முடியவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தற்போது தமிழக மக்கள் ஓவியாவை பத்தி பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ இது பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.